மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 34வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே. கங்காநதி பாலகிருபாகரனே. 34வது பாடலிலே சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தந்தருள்வாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலினுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், முருகா, கங்கை நதியினுடைய புதல்வனாக பிறந்தவனே, சிங்கார வேலவனே, சண்முகநாதனே, நீ எனக்கு ஒரு அருளை தர வேண்டும். அது என்ன அருள் தெரியுமா? நான் உன்னிடத்திலே பல பாடல்களிலும் பாடியிருக்கிறேன் முருகா. என்னவென்றால், பெண்களுடைய அந்த மாயையிலே மயங்கி பெண்களையே நினைத்து வாழாமல் இருக்க எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும். நீங்கள் யோசிக்கலாம், பல பாடல்களிலும் அருணகிரிநாத பெருமான் பெண்ணாசையை விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரே என்று. ஏனென்றால் பெண்ணாசையை விடுத்தால் மட்டுமே உண்மையான அந்த அனுபூதி நிலையை அடைய முடியும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த பாடலிலே அதை வேறொரு விதத்திலே சொல்லியிருக்கிறார். எப்படி என்றால், முருகா, சிங்கார மடந்தையர் தீநெறி போய், பெண்கள் என்று சொன்னால் அழகானவர்கள், சிங்காரம் என்று சொன்னால் அழகு என்று பொருள். பொதுவாக காதல் ரசத்திற்கு சிங்கார ரசம் என்று நம்முடைய நாட்டிய நிகழ்ச்சிகளிலெல்லாம் சொல்வார்கள். சிங்காரம் என்று சொன்னால் அழகு, காதல் என்று வைக்கலாம். அந்த அழகான பெண்களுடைய அந்த பெண்களை நினைந்து அவர்களை நினைந்தே வாழக்கூடிய அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். ஏனென்று சொன்னால் பெண்கள் தங்களை அழகுபடுத்தி கொண்டு ஒவ்வொரு ஆண்களையும் அவர்களுடைய அழகிலே மயக்கி விடுவார்களாம். முருகா, பல பெண்களும் நம்மையெல்லாம் அப்படி மயக்கி கொண்டிருக்கிறாரே, அந்த மயக்கத்திலே நான் வீழ்ந்து விடக்கூடாது. அந்த பெண்களினுடைய அழகை கண்டு, அவர்களுடைய சிங்காரத்தை கண்டு நான் மயங்கி விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அந்த மயக்கம் இருந்தது என்று சொன்னால் நமக்கு ஞான நிலை அடைய முடியாது. பொதுவாக சில ஆண்கள் சில பெண்களை நோக்கி அவர்கள் பின்னாலே சென்று கொண்டிருப்பார்கள். அந்த பெண்களுடைய அழகிலே மயங்கி அந்த செல்லக்கூடிய காரணத்தினால் அவர்களுடைய சொத்து, சுகம் இப்படி எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் சில ஆண்களுக்கு ஏற்படும். முருகா, அவர்களை நினைத்து அவர்கள் பின்னாலேயே செல்லக்கூடிய அந்த நிலை எனக்கு வந்துவிடக்கூடாது. அந்த பெண்களை நினைத்தே நான் என்னுடைய வாழ்க்கையிலே வாழக்கூடாது. அந்த அருளை நீ எனக்கு தர வேண்டும் முருகா என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். பல பாடலிலே குடும்ப வாழ்க்கையை சொல்லியிருக்கிறார், மனைவியை நினைத்தே வாழக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார். இந்த பாடலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து இருக்கிறது. என்னவென்று சொன்னால், மனைவி என்கிற அந்த நிலையை தாண்டி பல பெண்களுடனும் நமக்கு இருக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய பெண்களிடத்திலேயெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் எல்லாம் நமக்கு வரக்கூடாது. நாம் அந்த எண்ணத்திலே செல்லக்கூடாது. அழகான பெண்களை நினைத்து நம்முடைய வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதை நமக்கு இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இது அவர் நமக்கு எடுத்துரைத்தது. நம்மை போன்றவர்களெல்லாம் அழகை பார்த்தவுடனே, அழகான பெண்களை பார்த்தவுடனே நம்முடைய மனம் மாறுகிறதே. அப்படி நம்முடைய மனம் அந்த விஷயத்திலேயே நின்று கொண்டிருந்தது என்று சொன்னால் அந்த இறை நிலையை நாம் உணர முடியாது. இதனுடைய முக்கிய தால்பரியம் என்னவென்று சொன்னால், காமத்தை அழிக்க வேண்டும், காமத்தை ஒடுக்க வேண்டும். அப்படி பெண்கள் மீது இருக்கக்கூடிய அந்த காம ஆசையை, அவர்களுடைய அந்த அழகால் நாம் மயங்கி அந்த காம வலையிலே விழுகிறோமே முருகா, நான் அந்த காம வலையிலே விழக்கூடாது, உன்னுடைய அருள் வலையிலே நான் விழ வேண்டும், உன்னுடைய அருள் வலையிலே நான் வாழ வேண்டும், அந்த அருளையே நீ எனக்கு தர வேண்டும் முருகா என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் சிங்காரமாக இருக்கக்கூடிய பெண்களை நினைத்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தாமல், சிங்கார வேலவன் நமக்கு இருக்கிறான், அவனையே நினைந்து அவனையே சரணாகதி அடையக்கூடிய அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்பதை இந்த பாடலிலே நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே இந்த பாடலை பாராயணம் செய்து நாம் சாதாரண மனிதர்கள் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த காமத்தை, அந்த காம எண்ணத்தை நிறுத்தி இறைவனுடைய பாதத்தில் நம்முடைய எண்ணங்கள் சரணாகதி அடையக்கூடிய வகையிலே நாம் வாழ வேண்டும். அதற்கு அருணகிரிநாத பெருமான் இயற்றிய இந்த பாடலை பாராயணம் செய்து முருகனின் தனிப்பெரும் கருணையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.